Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கோமதி போயிட்டு பாண்டியனை கண்டுபடி திட்டுறாங்க. என்ன நினைச்சிட்டு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லா விஷயமும் உங்ககிட்ட கேட்டுட்டு தான் பண்ணணுமா? இங்க பாருங்க, உங்களுடைய பசங்க உங்களை திட்டினா அமைதியாக ஏற்றுப்பாங்க. அதே மாதிரி எல்லாரும் ஏற்றுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இல்லை மீன் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா? எதுக்காக நீங்க அப்படி ஒரு கேள்வி கேட்டீங்க? ஆமா, ராஜிக்கு வந்து டியூஷன் எடுத்து சொல்லி கொடுக்குற ஐடியா யாருது? இங்க பாருங்க, கதிர் வந்து சமாளிக்கிறான், அவனுடைய பணம் பத்தாது, என்னுடைய புருஷனோட மான மரியாதையை காப்பாற்றணும், அதுக்காகவாது நான் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு அவ சொல்றா. அதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. அவ இடத்துல நானா இருந்திருந்தா கூட கண்டிப்பா அதை தான் நான் செஞ்சிருப்பேன். உங்ககிட்ட பணம் அவ கேட்டாலாம், அவ வேலைக்கு போறேன்னு சொன்னா போக வேண்டியது தானே, இது எதுக்காக நீங்க இப்படி பண்றீங்க? இங்கே டியூஷன் எடுக்கக்கூடாது, வீடு வீடமும் போய் டியூஷன் எடுக்கக்கூடாதுன்னா அப்ப அவ என்னதான் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாண்டியன், உங்க பாருமா, அவ என்னுடைய பொண்ணு, நான் எல்லாருமே இவ வேற அவ வேற நினைச்சது கிடையாது, எனக்கு எல்லாருமே ஒண்ணுதான், நான் எப்பவுமே அவங்கள ஒன்றா தான் நினைக்கிறேன். இப்போ அவ வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சு கொடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? படிக்க வேண்டிய புள்ள கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்றுட்டா, அவ படிப்புல வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அவ ஒழுங்கா படிச்சதுன்னா அவளுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கும், அதை மனசுல வச்சுதான் நான் இப்படி சொன்னேன், இதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாங்க. இதை கோமதி கேட்டுட்டு கோமதி என்ன செய்ய போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.